முதலமைச்சர் ஐயாவுக்கு வணக்கம் நான் வந்து மை வீட்டில் வந்து உறுப்பினராக இருக்கேன் இப்போ அஞ்சு மாதமும் அந்த அவரோட பொய் வழக்கு போட்டு கேஸ் நடத்திட்டுருக்குறாங்க இப்போ எனக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது நான் வெளியில் வேலைக்கு போக முடியல ரொம்ப மூலிமா வந்துட்டுருக்கில்ல இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி இருக்குல்ல நீங்கள் வந்து அவரை வந்து பொய் வழக்கு போட்டு பண்ணிக்கிறாங்க எவ்வளவோ ப்ராடக்ட்டு வித்துட்டு வாங்குறாங்க ஆனால் இவர் நல்லா தான் செய்கிறாரு நானும் அவர்கிட்ட பல்படி சுகர் மாத்திரை இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன் எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை இதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி குழந்தைய வச்சுருக்கவங்க எங்க போனோம் ரெண்டு குழந்தைய வச்சுட்டு வெளியில் போகிற கூட முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் இந்த மை வீதியில் ஆகி நாங்கள் வந்து எல்லாேருமே ஒரு நிலமைக்கு வரும்போது இப்படி அந்த அவர் மேலே பொய் விளக்கு போட்டு இது பண்ண அவர் எந்த தப்பும் செய்யலை என்ன இது பண்ணிக்கிறாரு நீங்கள் தான் கொஞ்சம் நல்லா விடிய விடுச்சு நல்லதே செய்வாங்க நல்லதே எங்களுக்கு தீர்ப்பு கொடுங்க இதில் வந்து பல லட்சம் பேர் இதில் இருக்கிறோம் இதில் வந்து நல்ல ஒரு தீர்ப்பாக நீங்கள் தான் அங்கே ஏன் எங்களுக்கு செய்யணும் இதை வந்து ரொம்ப உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாரு நல்லபடியாக எங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லி அவருக்கு நல்லபடியாக ஒரு பண்ணி பண்ணுங்கள் தப்பு செஞ்சுருந்தா நாங்களே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் ஆனால் அவர் எந்த தப்பும் செய்யலை நல்லதே செஞ்சவங்கள ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க நீங்களே ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லி எங்களுக்கு நல்ல வழிகாமிங்க மை வீத்தடி தோழர்களே நம்ம முதல்வர் வந்து நம்ம எம்டியை மீட்டு கொடுப்பாரு எல்லாரும் நம்பிக்கையோடு இருங்க எந்த பயம் வேண்டாம் யாரும் எந்த மனசு குழப்பம் பண்ண கண்டிப்பாக நம்ம முதலமைச்சரும் நம்மளுக்கு வந்து நிமிட்டு தருவார் ஸ்டாலின் ஐயா இது நல்லபடியாக ஒரு விடுவிட்டு உங்கள் கால பாதங்களை கண்ணீரா நாங்கள் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேரும் கண்ணீரில் கழுகுறோம் எங்களை வந்து எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள் அவரை விடுவிக்கிங்க எங்களுக்கு மிக்க நன்றி உங்களுக்கு